மேலே போட்டிருக்க மாருதி ஆல்டோ 2006, 3 ஓனரு, 1 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 4 டயர் புது டயர் போட்டாங்க. வண்டிக்கு டிங்கர் வேலைலாம் கிடையாது. வண்டி வந்து பவர் ஸ்டீரிங் மட்டும் இருக்காது. ஆனால் வண்டி ஓட்டினா பவர் ஸ்டீரிங் மாரி ஜம்முன்னு இருக்கும் வண்டி. ஏசி, இன்ஜின், இன்டீரியர் எல்லாமே. 2026 வரைக்கும் எஃப்சி கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் கிடையாது. ஒரே விலை 85 ரூபா. மேலே போட்டிருக்க மாருதி ஆல்டோ 2006, 3 ஓனரு, 1 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 4 டயர் புது டயர் போட்டாங்க. வண்டிக்கு டிங்கர் வேலைலாம் கிடையாது. வண்டி வந்து பவர் ஸ்டீரிங் மட்டும் இருக்காது. ஆனால் வண்டி ஓட்டினா பவர் ஸ்டீரிங் மாரி ஜம்முன்னு இருக்கும் வண்டி. ஏசி, இன்ஜின், இன்டீரியர் எல்லாமே. 2026 வரைக்கும் எஃப்சி கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் கிடையாது. ஒரே விலை 85 ரூபா.